Welcome to our SM craft and gardening. போன வீடியோவில் நம்ம இது நார்மல் பேஸ் நாட்டில் அடி போட்டுட்டு அந்த மேலே வந்து ஒரு லைன் வந்து இந்த மாதிரி போட்டு ஜாயின் பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ இந்த வீடியோவில் இதுக்கு மேலே நம்ம மேல்பாகம் பின்ன போகிறோம். அதுக்கு எப்படி பின்னணும்னா, இந்த நம்ம இந்த ஜாயின் பண்ணதை விட்டுட்டு இந்த 4 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, 4 க்ரீன் கலர் ஒயர், அதில் நம்ம சாக்லேட் not போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி மடித்து வச்சுக்கணும், செகண்ட் ஒயரை இப்படி மடித்து வச்சுக்கணும். இந்த தேர்ட் ஒயருக்கு பார்த்தீங்களா, அதை இந்த 2 ஒயருக்கு மேலே போட்டுக்கணும். போட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரை எடுத்து இந்த கேப்பில் விட்டுடணும். செகண்ட் ஒயர் எடுத்து இந்த கேப்பில் விட்டுடணும். விட்டுட்டு இப்போது இந்த 2 லூப்புக்குள்ளேயும் இந்த ஒயரை எடுத்து போட்டு இப்போ நாட்டை டைட் பண்ணிக்கணுங்க. இப்போ ஒரு சாக்லேட் not நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போது அடுத்தது இந்த 2 ஒயர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒயரை இப்படி போட்டுக்கணும். அடுத்த ஒயரை இப்படி லூப் போட்டுக்கணும். இப்போ இந்த ஃபோர்த் ஒயருக்கு பாருங்கள், அதை இது மேலே சுற்றி கொஞ்சம் நல்லா நெருக்கி விட்டுக்கலாம். நெருக்கி விட்டுட்டு இப்போது ஃபஸ்ட்டு ஒயரை ஃபஸ்ட்டு இந்த கேப்லேயும் செகண்ட் ஒயரை இந்த கேப்லேயும் விட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த 2 லூப்புக்குள்ளேயும் போட்டுடணுங்க. போட்டுட்டு இப்போது நாட்டை அந்தந்த நாட்டையும் டைட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், க்ராஸில் 2 சாக்லேட்னா நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ அது போல் இந்த 4 ஒயருக்கு பார்த்திங்களா, அதை அது போல் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த 2 ஒயரில் லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு மூணாவது ஒயர் எடுத்து இந்த 2 ஒயர் மேலேயும் சுற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஒயர் எடுத்து இது மேலே போட்டுட்டு செகண்ட் ஒயர் எடுத்து செகண்ட் அந்த லூப்புக்கு மேலே போட்டுட்டு இப்போ இந்த ஒயர் எடுத்து 2 லூப்புக்குள்ளேயும் போட்டு நாட்டை டைட் பண்ணிட்டா ஒரு சாக்லேட் not ready ஆகிடும். அடுத்து இந்த லூப்பை இதில் போட்டுக்கணும். இந்த ஒயரை இதில் லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ ஃபோர்த்து ஒயரை இது மேலே போட்டுக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒயருக்கு பாருங்கள், அதை வந்து இது மேலேயும் செகண்ட் ஒயரை இந்த இதுலேயும் போட்டுட்டு இந்த ஃபோர்த்து ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளேயும் போட்டுட்டு நாட்டை கொஞ்சம் இப்படி இழுத்து பிடிச்சி இந்த சைடுக்கு வர மாதிரி டைட் பண்ணிக்கணுங்க. இந்த ஃபஸ்ட்டு லைன் மட்டும்தான் அப்படி இருக்கும், அடுத்தடுத்த லைன் கரெக்டாக நமக்கு வந்துடும். இப்போது கிராஸில் ரெண்டு ரெண்டு சாக்லேட் not நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், அடுக்கடுக்காக இதுலேயும் இதுலேயும் கிடச்சிரும். இப்போ இதே போல் எல்லாத்துலேயுமே நம்ம போட்டுக்கணுங்க. போட்டுட்டு பார்க்கலாம். இப்போது ஃபுல்லாக ஒரு வரி போட்டாச்சு பாருங்கள். ரெண்டு ரெண்டு இந்த 4 ஒயரு க்ரீன் கலர் ஒயர் இருந்ததில் அதில் ரெண்டு ரெண்டு பிஸ்கட் நாட்டு அடுக்கடுக்காக போட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட் லைன் என்ன பண்ணணுன்னா, இந்த பிஸ்கட் நாட்டு இருக்கு பாருங்கள், இந்த பிஸ்கட் நாட்டுக்கு மேலே ரெண்டு ஒயர் இருக்குல்ல, அதை ரெண்டுத்தையும் இப்படி லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் லெஃப்ட் சைடில் இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு சிங்கிள் பூ போட்டிருந்தோம்ல நார்மல் நாட்டு, அதில் இந்த லெஃப்ட் சைட் போகிற ஒயரை எடுத்து இது மேலே சுற்றிக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளேயும் செகண்ட் ஒயர் எடுத்து செகண்ட் லூப்புக்குள்ளேயும் போட்டு இந்த ஒயரை எடுத்துகிட்டு போட்டால் இப்போ ஒரு மிக்ஸ்டு சாக்லேட் not நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த லெஃப்ட் சைட் போகிற ஒயரை எடுத்து இதில் போட்டுடணும். ரைட் சைட் போகிற ஒயரை போடக்கூடாது, பிஸ்கட் not போடக்கூடாது. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு சேர்ந்தாப்பில் இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும், ஒரே டைரெக்ஷனில் போகும். இதுவும் ஒரே டைரெக்ஷன் தான், ஆனால் கேப் இருக்கு பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் கேப் தெரியுது பார்த்தீங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம போடக்கூடாது. இப்போ இந்த ரைட் சைடு போகிற ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்குல்ல, அதில் நார்மல் not போடணும். ஏன்னா இதில் வந்து ரெண்டும் சேர்ந்து கிராஸாக கிடைக்கும். அதில் வந்து ஒரு நார்மல் not ஒன்று அதில் போட்டுடணும். இப்போ அதே போல் இந்த இடத்துல ஒரு கிராஸ் இருக்குது பாருங்கள், இதுலேயும் ஒரு நார்மல் not போட்டுடணும். இப்போ இந்த ஒரு நார்மல் not போட்ட அந்த ஒயரில் லெஃப்ட் சைடில் போகிறது மட்டும்தான் நம்ம வந்து சாக்லேட் not போடுவோம். இதில் மட்டும்தான் நம்ம சாக்லேட் not போடுவோம். ரைட் சைடில் போகிறது எல்லாமே நம்ம நார்மல் பேசிக் நாட்டில் இதில் வரணும். அது மாதிரி மைண்டில் வச்சுட்டு நம்ம போடணும். இப்போ பாருங்கள், இது ரெண்டும் சேர்ந்தாப்பில் இருக்கு இல்லைங்களா, அதில் ரெண்டு லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் சைட் போகிற ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்து இது மேலே சுற்றி இந்த ஃபஸ்ட்டு ஒயரை ஃபஸ்ட்டு லூப் மேலேயும் செகண்ட் ஒயரை செகண்ட் லூப் மேலேயும் போட்டு பின்பக்கமாக அப்படி பிடிச்சிக்குவோம். பிடிச்சிட்டு இப்போ இந்த ஒயர் எடுத்து இது மேலே போட்டு ஒரு மிக்சடு சாக்லேட் not நமக்கு கிடைக்கும்.
போடும்போதே நாட்டை டைட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரு ஒரு ஒயர் மீதி இருக்குல்ல, அதில் இந்த ரெண்டு ஒயர்லேயும் நம்ம ரெண்டு நார்மல் பேசிக் not போட போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு கிராஸ் கிடைக்கும். அதனால் அந்த கிராஸை ஒரு பூவும், அதுக்கு மேலே உள்ள ஒயரில் ஒரு கிராஸ் கிடைக்கும், அதில் ஒரு இந்த பாருங்கள் இந்த கிராஸில் ஒரு இப்போது இந்த ரெண்டு இடத்துல ஜாயிண்ட்டில் வந்துடுது பார்த்தீங்களா ஆரஞ்சு கலரு. இந்த பக்கம் இந்த கிராஸில் ஒரு நார்மல் not போட்டோம்னா இது அப்படியே ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிரும் உங்களுக்கு. இதோ பாருங்கள், இது அப்படியே ஒரு பாக்ஸு. அதே போல் இப்போ இந்த சைடு இதை போட்டுட்டு வந்துட்டு இப்போ நம்ம என்ன சொன்னோம், லெஃப்ட் சைடில் உள்ள ஒயரில் நம்ம வந்து சாக்லேட் not போடணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரை இது மேலே போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு ஆரஞ்சு கலர் ஒயரும் இங்கே ஜாயிண்ட் ஆகிடுது பாருங்கள் கிராஸில். இதில் ஒரு நார்மல் not போட்டோம்னா இங்கே ஒரு பாக்ஸ் டைப் நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இதே போல் தாங்க எல்லா இடத்துலையுமே இனிமேல் அப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். உங்களுக்கு இந்த சைடு லெஃப்ட் சைடில் உள்ள ஒயரை இதில் ஜாயின் பண்ணிடணும். இந்த சைடில் வரும்போது நார்மல் நாட்டில் போட்டுட்டு வரணுங்க. இப்படியே எல்லாமே வரிசையாக போட்டுட்டு கொஞ்சம் தூரம் வந்தோடனே எவ்வளோ கூட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது இந்த அளவுக்கு கூட வந்துருச்சு. நம்ம எப்போதுமே கிராஸ் கூட போடும்போது ஒரு பக்கம் வந்து ஒயர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக வரும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா லென்த்தியாக வரும். இது வந்து தவிர்க்க முடியாதது. அதனால் இது வந்து ஒரு நம்ம எவ்வளோ அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கூடையோட அளவு போட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஒரே ஒரு இது வரைக்கும் போதும் ஹைட்டு. இப்போ இதில் ஒரே ஒரு மாற்றம் மட்டும் பண்ணணும். இந்த இடத்துல ரெண்டு நார்மல் நாட்டு இருக்கு இல்லைங்களா, அதே போல் இந்த சைட்லேயும் ஒரு நார்மல் நாட்டு இந்த லெஃப்ட் சைட்லேயும் போட்டுக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் தான் இருக்கும், ஒரு சில இடங்களில் நிறைய ஒயர் இருக்கும். மீதி சொருகிட்டு நம்ம வந்து வெட்டிக்கலாம். வெட்டினா நம்ம வந்து இதுக்கு போட்டுக்கலாம், கைப்பிடி போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு உள்ள உள் ஒயர் சொருகிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ முக்கோணம் மாதிரி ஒரு நார்மல் not கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. அதே போல் எல்லா இடத்துலையுமே போட்டுக்கணும். இப்போ இந்த இடத்துல ரெண்டு இருக்கா, இந்த சைடில் ஒரு நார்மல் not போட்டுக்கிட்டோன்னா மொத்தம் முக்கோண ஷேப்புக்கு வந்துடும்.
இப்போ நம்ம சொருகிட்டோம்னா எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் தெரிகிற மாதிரி வந்துடும். இப்போ இதே போல் எல்லா இடத்துலையும் இந்த லெஃப்ட் சைடில் மட்டும் ஒரே ஒரு பூவை போட்டுட்டு நம்ம சொருகிடலாங்க. கூடையை சொருகிட்டு நான் சாதாரணமாக நம்ம லஞ்ச் பேக் எந்த சைஸுக்கு இருக்குமோ அந்த சைஸுக்கு நம்ம வெட்டின ஒயர் அடிக்கு உள்ள ஹைட்டு இது நார்மலாக போதுமானது. இதிலே ஒரு பக்கம் ஒயரு கூட வந்திருக்கு, ஒரு பக்கம் ஹைட் கம்மியாக இருக்குது. இப்போ இது போல் எல்லா இடத்துலையுமே லெஃப்ட் சைடில் மட்டும் போடணும். பாருங்கள், இதில் வந்து ரைட் சைடில் ஒன்று குறையுது. ஒரு வி ஷேப்புக்கு 3 இது வர்ற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி இருக்குது பாருங்கள். அது மாதிரி எல்லா இடத்துலையுமே வரணும். இந்த பக்கமும் ஒன்று குறையுது, இந்த சைடு ஒன்று போட்டுட்டு இந்த லெஃப்ட் சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று அப்படி போட்டோம்னா கரெக்டாகிடும். அந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டால் தான் ஈவனாக இருக்கும் அந்த ஹைட்டு. ஏன்னா கிராஸ் கூடையில் வந்து நமக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு லைன் விட்டு போயிடும் எப்போதுமே. அதனால் நம்ம எதை வந்து மார்க் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா இடமும் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சொருக ஆரம்பிச்சிடணுங்க. இப்போ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அதுபோல் இந்த சைட்லேயுமே குறையுது பாருங்கள். இந்த சைட்லேயும் இந்த பக்கம் ஒன்று போடணும், இந்த சைடு ஒன்று போடணும். அதுபோல் இந்த சைடு எல்லாமே அது மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம இப்படி மடித்து நம்ம எல்லா ஒயரையுமே சொருகிடலாங்க. சொருகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக போட்டு சொருகி முடிச்சாச்சு. அப்புறங்க அங்கங்கே டாட் டாட்டாக இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் தனியாக பிரித்து காமிக்கிது பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக சொருகியாச்சு. இந்த ஒரு இது மட்டும் எப்படி சொருகிறதுன்னு காட்டுறேங்க. இந்த லெஃப்ட் சைடு இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு லெஃப்ட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு பக்கமும் ரைட் சைடு ஒயரை ரைட் சைடு பக்கமும் நம்ம சொருகிக்கணும். இப்போ ஒன்று விட்டுட்டு ஒரு ஒயரில் இன்னொரு ஒயரில் சொருகிக்கணும். அடுத்த ஒயரில் மூணாவது ஒயரில் இப்படி மடிச்சுட்டு வரலால் இதுக்குள்ளேயே நம்ம நிறைய ஒயர் சொருகியிருப்போம், அதிலே சொருகிக்கணும். ஒரு 4-5 ஒயர் பூவில் சொருகினா போதும். மீதி எல்லாமே நான் சொருகிட்டு கட் பண்ணிட்டேன் பேலன்ஸ் ஒயரை.
அதே போல் இந்த ரைட் சைடு ஒயரை இந்த பூருக்கு பாருங்கள், இதில் சொருகிக்கணும். சொருகும்போது அந்த மாதிரி திருப்பிக்கும். அதனால் இந்த விரலால் இப்படி பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு அப்படி மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சொருகுனா நிற்கும், இல்லைன்னா திருப்பிக்கும் ஒயர். மீதி எல்லா ஒயரையும் நான் கட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு ஒயரை மட்டும் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான நமக்கு டபுள் நாட்டு, ஒன்று பிஸ்கெட் நாட்டு, ஒரு நார்மல் not போட்ட ஒரு கூட. இந்த அடி மட்டும் இந்த ப்ரொஜெக்ட் ஆகி இப்படி ஒரு டிசைனாக வந்திருப்பாருங்க. மீதி எல்லாம் மேலே எழும்புறது எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். இந்த இடம் மட்டும் டிசைன் வந்து ஒத்தாப்பில் இருக்கும் பாருங்கள். இந்த அஞ்சு அஞ்சு போட்டோம் இல்லைங்களா, அஞ்சு அஞ்சு பூ ஜாயின் பண்ணி, அதனால் இந்த இடம் மட்டும் இப்படி புடச்சிட்ருக்கோம். மீதி எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும். நான் வந்து நானும் 30 வருஷமாக கூட போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு க்ரீனும் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. பாக்ஸ் டைப்பு நார்மல் நாட்டிலே பாக்ஸ் டைப் இருக்கும் இல்லைங்களா, 7 8ன்னு, அது மாதிரி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அது வந்து இந்த மாதிரி கூடையாக அமைஞ்சு போச்சு. நான் அது மாதிரி இன்னொரு வீடியோவில் ஒரு 27 இல்லைன்னா 24 பூ வச்சு பாக்ஸ் டைப்பில் ஒரு கூடை போட்டு நான் காமிக்கிறேங்க. இதே கலர் காம்பினேஷன். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். நீங்களும் இந்த மாதிரி போடுங்க. இல்லை பாக்ஸ் டைப் நார்மலாகவே இந்த கலர் க்ரீனும் ஆரஞ்சு கலரும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you. Tata, bye.